இன்னைக்கு நம்ம ஒர்க் ஆகாத waterpurifier வந்து எப்படி வந்து சரி பண்ணலாம்னு பார்க்கலாம். இது எதனால ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா, இபி லைன்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் ஜாயிண்ட் ஆகி ஒரு மரம் வந்து ஜாயிண்ட் ஆயிருச்சு. அதுல இருந்து நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபில்டர் வந்து ரிப்பேர் ஆயிருச்சு. இப்போ நம்ம போட்டோம் அப்படின்னா ஃபியூஸ் வந்து போயிருது. அதனால வந்து இது வந்து ஆன் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம அந்த ஒயர் வந்து கலத்தி விட்டுடுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தாலே உங்களுக்கு வந்து இதுல இருக்க அடாப்டர் தான் போயிருக்கும், இல்லைன்னா பம்பு போயிருக்கான்னு சொல்லி நம்ம ரெண்டாவது செக் பண்ணோம். இதை முதல்ல வந்து ஓப்பன் பண்ணி இந்த அடாப்டர் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துலாம். முதல்ல வந்து சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வந்து போட்டிருப்பாங்க. அவ்வளோ ஸ்க்ரூ வந்து கலத்திடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த அடாப்டரோட அவுட்புட், அதாவது வெளியே வந்து சப்ளை வந்து எதில் போகணும்னு பார்க்கணும். இதில் பாசிட்டிவ் எதில் போகுது, நெகட்டிவ் எதில் போகுதுன்னு பார்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து தனியாக வந்து கலத்தி வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாசிட்டிவும், இந்த லைனில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இதை மட்டும் நம்ம இப்போ உருவி இப்படி விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த அடாப்டரை பார்த்தீங்கன்னா அப்படி உருவி வெளியே எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பழைய இது நம்ம இதுலேருந்து கலத்துனது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டு பார்க்கணும். அவுட்புட் பார்த்திங்கன்னா 24 வோல்ட்டு 2.5 ஆம்பியர் 60 வாட்ஸ்ன்னு இருக்குது. நம்மளுக்கு 24 வோல்ட்டு 2 ஆம்பியர் இல்லைன்னா 2.5 அந்த மாதிரி இருந்தாலே போதும். அதே அளவில் பார்த்திங்கன்னா நான் வந்து அடாப்டர் வந்து வாங்கியிருக்கேன். 24 வோல்ட்டு 2.5 ஆம்பியரில் வாங்கியிருக்கேன். 2 ஆம்பியர் கிடச்சாலும் ஓகே தான். இப்போ நம்ம இதை வந்து அதில் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். பழைய இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்லேயும் வெள்ளை கலர்லேயும் இருக்குது. எந்த ஒரு இதுலையுமே கருப்பு கலர் வந்துச்சு அப்படின்னா இது வந்து நெகட்டிவ்னு வச்சுக்கிடுங்க. மற்ற கலர் வந்து பாசிட்டிவ்னு வச்சுக்கிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ரெட்டு பிளாக்னு கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். பிளாக் வந்து நெகட்டிவ், ரெட்டு வந்து பாசிட்டிவ்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக வந்து செதுக்கிடலாம். செதுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எதில் கலத்துனீங்களோ அதே இதில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. இந்த அடாப்டரோட விலை பார்த்தீங்கன்னா 330 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் வெளியே சர்வீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 600 ரூவா, 700 ரூவா, 800 ரூவான்னு சொல்லி வாங்கிடுவாங்க. பக்கத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா 900 ரூவா, 1000 ரூவான்னு வாங்குறாங்க. இப்படி ஒரு அடாப்டர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் கடையிலேயே கிடைக்கும். எல்லாம் ஆன்லைன்லேயும் இருக்குது, ஃப்ளிப்கார்ட் அமேசான்லேயும் இருக்கும். இல்லைன்னா பக்கத்தில் இருக்க எலக்ட்ரானிக்ஸ் கடையில் எல்லா கடையிலையும் இருக்கும். பார்த்து வாங்கிடுங்க.
அடாப்டர் எப்படி கலத்துனீங்களோ சிவப்பு கலர் லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம கலத்தின சிவப்பு கலர் லைனையும் பிளாக் கலர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் லைனையும் வந்து கனெக்ட் பண்ணிவிடுங்க.
பேரல் கனெக்ஷன்னா அதை ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரை எல்லா பிளாக் கலரையும் சேர்த்து இந்த பிளாக் கலர் அடாப்டரில் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். எல்லா பிளாக் கலர் லைனையும் எடுத்து அடாப்டரில் வரக்கூடிய பிளாக் லைனில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன் டேப் வந்து அடிச்சிருங்க. இப்போ நாம் எல்லாத்தையும் வந்து உள்பகுதியில் வந்து வெளியே தெரியாத மாதிரி உள்ளே வந்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சப்ளை வந்து லைன் வந்து கொடுத்துக்கிட்டு ஆன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அடாப்டர் லைன் ஏறுது, இது வந்து ஒர்க் ஆயிருச்சு.
படித்தம்மா.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபில்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூவி ஃபில்டர்னு சொல்லுவாங்க, இந்த பாக்டீரியாஸ் எல்லாம் அழிக்கக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டு தான் இருக்கும், யூவி லைட்டு தான் இருக்கும் உள்ள. ஆனால் அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட் ஆகிட்டு அப்படின்னா இது வந்து போயிடும். பார்த்தீங்கன்னா இந்த லைட் வந்து எரியலை. இதை கலத்தி பார்த்திங்கன்னா இது வந்து 24 வோல்ட்டு டிசி.
அம்மா தூக்கு.
இந்த ஸ்ட்ரிப்பு பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் கடையில் வந்து கிடைக்கும். இல்லைன்னா பியூரிஃபையருக்கு தனியாக கடை இருக்கும், அந்த கடையில் கேட்டிங்கன்னா இது மட்டும் தனியாக வாங்கி இதில் வந்து கனெக்ட் பண்ணி எப்படி எடுத்தீங்களோ அதை மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டா போதும். அவ்வளோதான். இது வந்து நல்லா ஒர்க் ஆகிட்டு இப்போ எப்படி கலத்துனீங்களோ அதே மாதிரி இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்.
இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் waterpurifier இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் இருந்துச்சு ஆன் ஆகலை அப்படின்னா இதே மாதிரி சர்வீஸ் பண்ணிவிடுங்க. இதுக்காக 800 ரூவா, 900 ரூவா, 1000 ரூபான்னு செலவு பண்ணாமல் 330 ரூபாயில வந்து சுலபமாக வந்து முடிச்சிடலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். முதல் முறையாக நம்ம பேஜை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.